சரவண பவ வேலிருக்க இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை நான் சொல்லும் வழியில் நம்பிக்கையோடு வாழும் உனக்கு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் நல்லது நடக்கும் என்ற பொறுமையை கடைபிடிக்கும் உன்னை நிச்சயம் கைவிட மாட்டேன் என் அற்புதத்தை நீ போகிறாய் உன்னை வானளவு உயர்த்தி நான் அழகு பார்க்கப் போகிறேன் குழந்தையே உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம் ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாய் வாழ்வாய் மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீந்தான் நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் குவித்து வைத்துள்ளாய் நல்ல நிகழ்வுகளை மனதில் பதித்து இருந்தால் பிரச்சனை இல்லை ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் பதிய வைத்துள்ளாய் அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கின்றது மறக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கிறது அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது இப்படி சஞ்சலமடைந்து இருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய் தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் தவறு செய்வது இயல்புதான் அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும் அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோளில் இப்படி தடுமாறுகிறாயே வழியின்று வந்தவுடன் என் நாமத்தை உச்சரித்து சொல்லி வழியை தாண்டி வருகிறாய் அதை போலவே தான் சஞ்சலமுமான நிலையையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே அதில் ஏன் என் பெயரை சொல்ல உன் நாவு வரவில்லை துன்பத்தைக் கண்டு நீ எவ்வளவு தூரம் ஓடுவாய் ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதான் ஆக வேண்டும் அந்த தருணத்தில் துன்பம் உன் கழுத்தை போது நீ திணறுவாய் அதற்கு முதலிலேயே அதை நீ எதிர்த்து நின்றுவிடு விடாமுயற்சியோடு கடின உழைப்பில் போராடு நான் உன் பக்கம் இருப்பேன் என்றும் நீ ஜெயித்து நிறைவாய் வாழ்வாய் உன் பாதையில் நான் உனக்காக துணை நிற்க மாட்டேனா உன்னில் மாசு என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்வேன் மாயை விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில நேரம் ரணத்தை சந்திக்கின்றது விரைவில் நான் அதை சரி செய்வேன் அதுவரை உனக்கு நான் கொடுத்த இரண்டு பொக்கிஷங்களை உன் மனதிலும் புத்தியிலும் பதித்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய்வாய் என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும் சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக வழிகளுடன் நடக்க வைப்பதே தீர்மான சூழலாய் அமைகின்றது ஆனால் நான் அதை விடமாட்டேன் நீ உன்னில் பார்க்கும் மனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் உனக்காக நான் குறித்த நேரம் வந்து விட்டது அந்த நேரம் விரைவில் உன்னை தேடி வந்து உன் கையில் விழப்போகிறது நீ ஜெயிக்கப் போகிறாய் உன் கவலையை போக்க நான் நேரடியாக வரப்போகிறேன் அதனால் என் நேரடி வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்து கொண்டு இரு வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்களுக்கு இப்படி மெழுகுவர்த்தியாக இருக்கப் போகிறாய் மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே உன் வழிகள் உனக்கு பெரிதில்லையா நீ கஷ்டப்படுகிறாய் உன்னை அந்த அளவுக்கு ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதே போல பேசி பழகுகிறாயே அவர்கள் பேசி உன்னை காயப்படுத்தினாலும் கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய் அவர்களுக்காக பாவப்பட்ட உன் மனதில் உள்ள அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது அதை அவர்கள் உணரவில்லை உண்மையாக உணர்ந்தால் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள் அடிமையில் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது உன் மனதிலுள்ள ஒட்டுமொத்த வழியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி கொண்டு உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்க செய்கிறது கொஞ்சம் உனக்காக யோசி நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்திவிட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் ஆனால் எனக்கு என் பிள்ளை உன் மனதின் ரணங்களை பார்த்து என் மனம் வெந்து போகிறது கடவுள் கர்ம வினைகளை தானாக ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பதில்லை அந்த கர்ம பலனை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் இன்னொருவர் மூலம்தான் அது உனக்கு நடக்கும் அப்படி அது தீர்மானிக்கப்பட்டது உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே அவர்கள் உன் கர்ம வினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை அவர்கள் மூலம் பகுந்துரைக்கிறார் என்பதை நினைவில் கொள் இப்படி ரணங்களை அனுபவித்த உன் மனம் இப்போது பொறுமை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம் எரிச்சல் என்று உன் தன்மையை மாற செய்யவிட்டது விட்டது அதை செய்ய உனக்கு நான் இருக்கின்றேன் உன் தன்மையில் என்றும் மாறாது நீ நீயாக நிம்மதியான சூழ்நிலையில் வாழ செய்ய வைப்பேன் இது என் சத்திய வாக்கு என் குழந்தைகளின் வாக்கை காப்பாற்ற என்ன வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் வெளிச்சம் இருக்கும்போது மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அதற்கு அந்த இடத்தில் மதிப்பு இல்லை அப்படி ஏற்றினால் யாரும் அதற்கு மதிப்பளிக்க மாட்டார்கள் வீணாக அது தன்னையை உருக்கிக் கொள்ளும் அதை போல எவர் உன் துணை வேண்டும் என்று உன்னை அன்போடு நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும் இரு அதற்கும் ஒரு அளவை வைத்துக்கொள் இருட்டில் இருக்கும்போதுதான் மெழுகுவர்த்தி தரும் வெளிச்சமும் அதன் மதிப்பும் தெரியும் அதை போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவர்களுக்கு அந்த நேரத்தில்தான் தான் உன் மதிப்பு தெரியும் உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யாரென்று நான் புரிய வைப்பேன் அதற்காக நீயும் அவர்களை அலட்சியப்படுத்திடாதே அமைதியோடு பொறுமையோடு சகித்து கொண்டிரு அதற்கான கூலியை நிச்சயம் நான் வழங்கி உன்னை அவர்கள் முன்னால் தலைநிமிர்ந்து நிற்க வைப்பேன் நீ ஜெயமாக நல்ல வாழ்க்கையை பெற்று எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியோடு வாழ்வாய் என்னை பார்த்த இந்த நொடி முதல் உனக்கு திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் வர காத்திருக்கிறது என் குழந்தையே மனம் பகவானை விரும்பினாலும் புத்தி இருக்கிறதே அது இது தேவையா இதனால் பலன் உண்டா இப்படியெல்லாம் கேள்வி கேட்கும் இவர் உண்மையிலேயே தந்தையின் உண்மையான அடியவரா இவர் சொன்னால் நடக்குமா என்றெல்லாம் கேட்டு மனதின் நம்பிக்கையை தளர்த்திவிடும் நன்மை கிடைப்பதை தவிர்க்கும் இந்த நிலைதான் இப்போது உனக்கும் இருக்கிறது நீ அற்புதத்தை அனுபவித்த தருணம் மீண்டும் மீண்டும் அது அற்புதம்தானா இது உண்மைதானா என்றெல்லாம் மனம் உன்னை குழப்பிக் இருக்கிறது உன்னுடைய கவலைகளை நான் தீர்த்தாலும் மீண்டும் இல்லாத ஒன்றை வைத்து இருக்கிற நிம்மதியை நீ கெடுத்து கொள்கிறாய் உனக்கு எல்லாம் இருந்தாலும் எதுவும் இல்லாததைப் போல இருக்கிறது உன்னோடு நான் பேசிக்கொண்டு இருக்கும் இந்த வார்த்தைகளையும் அதன் உண்மைகளையும் புரிந்து கொள் உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கிற சந்தேகம் என்ற தடையை நீக்கி முழுமையான நம்பிக்கையோடு என் பாதத்தில் சரணாகதியடைந்து பார் நீ பயணித்த பாதையில் முட்கள் மட்டுமே இதுவரை பார்த்து அதில் நீ வழியோடு நடந்து சென்ற வேதனைகள் எல்லாம் இப்போது எப்படி மாறியது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும் நம்பிக்கையை நீ இழந்தாலும் நான் அதை அதிகமாக்க செய்வேன் எல்லாம் தெளிவு பெற்று முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது குழந்தையே இது நிச்சயம் மரங்கேறும் உன்னை நான் அழைப்பேன் கண்ணீரோடு கூடிய சந்தோஷத்தில் என் பிள்ளையை காண நான் ஏங்கி இருக்கிறேன் என்னை நீ ஏமாற்றி விடாதே என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன் ஒருபோதும் உன்னை கைவிடவும் மாட்டேன் என்பதையும் நீ உறுதியாக நம்பு உன் நம்பிக்கை வீண் போகாது இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள் நோய் கடன் கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் நீ சுகமாக வாழ ஆரம்பிப்பாய் இன்ப நேரத்தில் உன் தந்தையான நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் துன்ப நேரத்தில் நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று நான் இல்லை என்றும் நினைத்து கொள்கிறாய் நான் இருப்பது உண்மை என்பதில் உறுதியாக இருந்தால் எந்த நிலையிலும் நீ நம்பிக்கை இழக்க மாட்டாய் நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நான் இல்லை என்பது உண்மைதான் ஏனென்றால் அவர்கள் என்னை தங்கள் மனதிலிருந்து கொன்று விடுகிறார்கள் நம்பிக்கை உள்ளவர்களோ தங்கள் துயரத்திலும் திடமாக இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள என்னையே சரணடைகிறார்கள் நம்பிக்கை இழக்கின்ற நிலை வந்தாலும் எதற்காக வருகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் என்னுடைய உபதேசங்களை நீ கடைபிடிப்பது இல்லை அவற்றை நீ அசட்டை செய்கிறாய் மந்தமாக உற்சாகமின்றி சோம்பேறியாக இருக்கின்றாய் நம்பிக்கை கொண்டு பொறுமையோடு காத்திரு உன் வாழ்வில் உன் தந்தையான நான் விரைவில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன் உன் வாழ்க்கை தர போகிறது என் குழந்தையே என் தந்தையின் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது இனி அவர் பார்த்து கொள்வார் ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன் ஏனென்றால் என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது என் தந்தை நான் அல்ல என்ற உண்மையை நீ உணர வேண்டும் எல்லாவற்றையும் உன் தந்தையான நானே பார்த்துக்கொள்கிறேன் நீ என்னை மட்டும் என் குழந்தையை உனக்குள்ள எந்த பிரச்சனையும் அந்நியர் கண்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும் உன்னை புத்துணர்வு படுத்து நான் ஒருமுறை தந்த வாக்குறுதியை மறுமுறை திருத்த மாட்டேன் சொன்னால் சொன்னதுதான் நீ ஜெயிக்கப் போகிறாய் குழந்தையை உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது உன் வாழ்வு மீண்டும் திரும்பும் என்று ஒருமுறை சொன்னேன் அல்லவா அதையே மீண்டும் சொல்வேனே தவிர ஒருபோதும் மாற்றி சொல்ல மாட்டேன் நான் பொறுமையாக இரு என்று சொல்வதை நீ கொஞ்சம் புரிந்து கொள் பொறுமை என்பதை சோம்பேறித்தனம் என எண்ணி விடாதே சோம்பல் உள்ளவர்கள் எதை விரும்பினாலும் கிடைக்காது எச்சரிக்கையாக இருந்து நடை போடுவதும் பக்கத்து விஷயங்களை கவனித்து அதற்கேற்ப உன்னை உற்சாகத்தோடு தயார்படுத்தி கொள்ள அமைதி காப்பதே பொறுமை நான் என் பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் அவர்களின் உடைமைகளுக்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்ற காவலாளி அவர்கள் நலனை மட்டுமே நாடுகிற நண்பன் நான் என்னை மீறி எதுவும் உன்னை சேதப்படுத்தாது பயப்படாதே நீ கலங்காதே நாம் ஒன்பது வார விரதம் இருக்கலாமா சப்தாகம் செய்யலாமா நேர்ந்து கொள்ளலாமா என் தந்தையை போய் சென்று பார்த்து வரலாமா என்ன செய்தால் என் கஷ்டம் தீரும் என்று நீ யோசிக்கவே வேண்டாம் நீ எதையும் செய்ய தேவையில்லை உன் தாயான உன் தந்தையான என்னை உற்று பார்த்து கொண்டு இருந்தால் போதும் நான் உனக்கு நல்லதொரு வாழ்வை தருவேன் வறுமையிலிருந்தும் பிரச்சனை போன்றவற்றிலிருந்தும் உன்னை நான் நிச்சயமாக மீட்டு விடுவேன் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள் ஆனால் வேதனைப்பட மாட்டார்கள் வாழ்வின் அனுபவங்கள் அவர்களை சிறப்பிக்குமே தவிர கசப்பிக்காது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கஷ்டப்பட்டே வாழ்ந்து செத்தவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அதே போல பிறந்த தேதியிலிருந்து இறுதி வரை சந்தோஷத்துடனே வாழ்ந்து மணிந்தவர்களும் கிடையாது கஷ்டப்படுகிறவர்களுக்கு துன்பம் அனுபவித்தவர்களுக்கு ஆண்டவன் ஒரு நாளும் உதவாமல் போக மாட்டான் எப்பொழுதுமே கஷ்டப்படட்டும் என்று யாரையும் ஆண்டவன் அப்படியே விட்டுவிடவும் மாட்டான் விதிக்கப்பட்ட தடை கற்கள் தரும் பாடங்களே போராட்டங்களிலும் மன வலிமை தரும் சோதனைகள் என்பது மனோதிரத்தை அதிகரிக்க உதவும் சில சமயங்களில் அவர் நம்மை கைவிட்டு விட்டாரே என்று தோன்றுகிறது அல்லவா ஏனென்றால் நாம் அவரை காண முடிவது இல்லை சோதனை வேலைகளில் நாம் காண முடியாதவாறு அவர் நம்மோடே இருக்கின்றார் அவருடைய கண்கள் எப்போதும் நம்மை நோக்கியே இருக்கின்றது கடவுளை நம்பு அவர் நல்லவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் நம்பிக்கையோடு காத்திருக்கும் என்னுடைய பக்தி தூய்மையானது நிச்சயமாக உங்களுடைய அருளால் நான் நினைத்தது நடக்கும் இன்பத்திலும் துன்பத்திலும் என்னை கைப்பிடித்து வழி அப்பா என்று என்னையே முழுமையாக நம்பி என்னிடம் சரணடைந்துவிட்ட உன்னை நான் எப்படி கைவிடுவேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கப் போகிறது உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கப் போகிறது நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் உனக்கு முடிந்துவிட்டது என் குழந்தையே உன் தந்தையான என்னை நம்பு ஒரு இடத்தில் ஆயிரம் பசுக்கள் இருக்கின்றன தன் தாயை தேடி வரும் ஒரு கன்று அந்த ஆயிரம் பசுக்களில் தன் தாயை சில நொடிகளில் கண்டுபிடித்து அதனிடம் சேர்த்து விடுகிறது அதே போல ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனை சென்றடைந்துவிடும் வினையை விதைத்துவிட்டு அறுவடை காலத்தில் சாமர்த்தியமாக வெளியூர் சென்று விட்டாலும் வினையிடமிருந்து யாரும் தப்ப முடியாது வினையை விதைத்தால் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும் உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே குடித்தேயாக வேண்டும் நாம் அனைவரும் நன்மை செய்கிறோமோ தீமை செய்கிறோமோ என்று இறைவன் கண்காணிப்பு கேமரா வைத்துக்கொண்டு கொண்டு பார்ப்பது இல்லை நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள் என்று நமக்கு பூரண சுதந்திரத்தை கொடுத்து விட்டான் ஆனால் உன் செயலின் பலனை நீதான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்துவிட்டான் நீ உன்னுடைய பையில் நல்ல பழங்களை போடுகிறாயா அல்லது சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகிறாயா என்று யாருமே கண்காணிப்பது இல்லை ஆனால் நீ சேகரித்ததை நீதான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே ஐயோ அக்ரமம் செய்தவன் நன்றாக இருக்கிறானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதே அக்கிரமம் செய்பவன் இப்போதுதான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன் பைக்குள் போட்டு இருக்கிறான் விரைவில் தனிமைச் சிறையில் உண்ண வேண்டிய காலம் வரும் அப்போது அவனுக்கு பசியும் மரணமுமே பரிசாக கிடைக்கும் இது மனிதன் இயற்றிய சட்டம் இல்லை இறைவன் வகுத்த நியதி இதற்கு விதிவிலக்கு கிடையாது என் தங்கமே உன் தொழிலில் நஷ்டத்தை பொருட்படுத்தாதே உனக்கு இதோ நான் உதவி செய்கின்றேன் என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறேன் ஆனால் எல்லாமே தோல்வியில் முடிகிறது இந்த தோல்வியின் பிடியிலிருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லை என்று நீ புலம்புகிற புலம்பலை பொறுக்க முடியாமல் இதோ நான் புறப்பட்டு வந்துவிட்டேன் இழந்து போனவற்றை பெறுவதற்கும் வாழ்வில் முன்னேறுவதற்கும் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா உன்னை நீ தெரிந்து கொள் உன்னை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு கோமாளிகளின் கூடாரம் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து தோல்வியை மட்டுமே பரிசாகப் பெறுவதற்காக நீ பிறக்கவில்லை எல்லாவற்றையுமே ஜெயிக்க பிறந்திருக்கின்றாய் கோடி கோடியாக கருவணுக்கள் உள்ள தாயின் கருமுட்டையை தனக்குரியதாக ஆக்கிக்கொள்ள களமிறங்கிய போது அனைத்தையும் தோற்கடித்து ஜெயித்தது நீ அல்லவா உணர்வுகளும் உறுப்புகளும் உருவாகாத அந்த காலத்திலேயே கோடி பேர்களை ஜெயித்த நீ இப்போதோ இந்த நிலையிலா ஒரு சிலரிடம் தோற்க போகிறாய் நிச்சயம் தோற்க மாட்டாய் என்பதை தெரிந்து கொள் நீ கோலை அல்ல துரத்தும் வறுமையை ஒப்புக்கொள்வதற்கு நீ பிறவியிலேயே மா வீரன் உனக்குள் நான் உன்னை வழி நடத்தப் போகிறேன் அப்படியிருக்க தோல்வி என்பது இனி உனக்கேது வா என் ஆலயத்திற்கு வா வந்து மனதார என்னிடம் பேசி என்னை உன்னோடு கூட்டிச் செல் உனக்காக உன் தந்தையான நான் காத்திருக்கிறேன் நன்மைகள் என்பது காற்று போல நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு இருக்கும் அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம் இதை என்றுமே நீ புரிந்து கொள் என் குழந்தையே